Hi guys, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்குங்க. அது நாங்கள் வந்து ஆன்லைனில் புக் பண்ணது தான், ஃப்ளிப்கார்ட்டில் போட்டிருந்தோம். சரி வாங்க அது என்னென்னு பிரித்து பார்க்கலாம். நான் எப்போவுமே வந்து பார்சல் வந்ததுன்னா நான் பிரிக்க மாட்டேன். அது வந்து பசங்க வந்த அப்புறம் தான் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருவோம். ஸோ ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்த அப்புறம் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். பசங்களுக்கு ஒரே ஹாப்பி, என்ன வந்திருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு தெரியாது நான் ஆர்டர் போட்டதெல்லாம். இது என்னென்னு நீங்கள் இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இது ஒன்றும் இல்லைங்க, பிளாங்கெட் தான், பெட்டில் போடுற பிளாங்கெட்டு. அது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சரி செக் பண்ணி பார்க்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, நல்லா தான் இருக்குங்க. இந்த பிளாங்கெட் வந்து கோம்போ ஆஃபர் தான் போட்டிருந்தாங்க. ரெண்டு பிளாங்கெட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான், ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சரி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுட்டேன். ஆனால் நல்லா தான் இருக்குது, கிளாத்ஸ்லாம் நல்லாயிருக்கு. ரெண்டு பில்லோ கவர் வந்திருக்கு, ஒரு பிளாங்கெட் வந்திருக்கு. ஒன்று வந்து ப்ரௌன் கலர், இது தாங்க சாண்டல் கலரில் பூ போட்டு நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு. இப்போ வந்து பசங்க வந்து பிரித்து காமிப்பாங்க, பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிசைனு. இதுதாங்க நல்லா டபுள் பெட்ஷீட் தான், டபுள் பெட்க்கு போடுற பெட்ஷீட் தாங்க இது. நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த பில்லோ கவர்ஸ் கூட ரொம்ப பெருசு பெருசாக தான் இருக்குது. நல்லா ஃப்ரீயாக பெரிய பெரிய தலைக்கானைக்கு கூட போடலாம். ஸோ சாஃப்டாகவும் இருக்கும் கிளாத்து, நல்லா இருக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த கலர் தான், ஹார்ட் போட்ட மாதிரி. இது வந்து ப்ளூ கலர் பிளாங்கெட் தான். இதில் வந்து red colour heart, white colour ஹார்ட்லாம் போட்டிருக்கு. இதுவும் கிளாத் வந்து சூப்பராக இருக்குது, பெருசாக இருக்குது பாருங்கள். ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பசங்க உங்களுக்கு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். தாராளமாக டபுள் பெட்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாங்க இந்த பெட்ஷீட்டு. ரெண்டுமே அந்த மாதிரி தான் வாங்கினேன் நான் பார்த்து. இந்த இதுக்கு கூட ரெண்டு பில்லோ கவர் வந்திருக்குங்க, அதே கலரில் ஹார்ட் போட்டு அதே டிசைனில் வந்திருக்கு. இதுவும் ரொம்ப நல்லா பெருசாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு இன்னொரு பார்சல் நமக்கு வந்திருக்கு, அதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதாங்க நான் சொன்னது இன்னொரு பார்சல் வந்து இதுதான். ரெண்டுமே ஒரே நாள் வந்துருச்சு, அதனால் ஒரே நாள் ஓப்பன் பண்ணியாச்சு ரெண்டுமே. இது வந்து இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல, என்னன்னு பாருங்கள். ஃபிக்ஸ் பண்ணிட்ட அப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் அது கண்டிப்பாக வரும்.
தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நம்ம வீடியோஸ் வந்து புரிஞ்சிருக்கும். பாதியில் பார்க்குறவங்க வந்து முதல்ல இருக்கிற வீடியோஸ்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கண்டினியூவாக உங்களுக்கு எல்லா வீடியோவும் புரியும். நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, நான் Online purchase பண்ணுறதெல்லாம் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ தான் இப்போ போட்டுட்ருக்கேன். இது வந்து ஒரு செல்ஃப் ரேக் தாங்க. இந்த ரேக் வந்து எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டு காமிக்கிறேன். என்னடா இது கம்பி கம்பியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது செட் பண்ணிட்ட அப்புறம் தான் பார்த்தா சூப்பராக வரும். இப்போ பாருங்கள், இந்த பேப்பரில் இருக்குது டிசைனும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த டிசைனில் தாங்க அது வந்து செட் பண்ணிட்டா இப்படி தாங்க இருக்கும். ஓகே வியூவர்ஸ், நம்ம சேனல் பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து லைக் பண்ண மறக்காதீங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கமெண்ட்டில் சொல்லுங்கள் இதெல்லாம் வந்து ஒர்த்தான பொருளா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் Online purchase பண்ணியிருக்கீங்களா, என்னென்ன Online purchase பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குங்க, தொடர்ந்து பாருங்கள். Mars Corner சேனலுக்கு எப்போவுமே உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. Thank you, bye.
Bye.